Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மே மாதம் ஒன்றாம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி பன்னிரண்டு ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன். கும்பராசி நேயர்களே, இவ்வாண்டு கும்பராசிக்கு ராசியாதிபதி ராசியிலே அமர்ந்து செவ்வாயுடன் போர் நடத்தி கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அங்க பலம் உங்க ராசியாதிபதிக்கு தான். எத்தனை வீட்டுக்காரனாலும் நம்ம வீட்டுல வந்து தங்கலாம், ஆனா நம்ம வீட்டுக்காருக்கு தான் நம்ம மதிப்பு. அப்போ உங்க ராசியாதிபதி உங்க ராசியிலே அமர்ந்திருப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு ஆண்டு. அதே மாதிரி கும்பத்துக்கு ஐந்தாம் இடமான மிதுனம், இந்த மிதுனத்துக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு ரெண்டில் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் இடத்த அதிபதி இரண்டில் அமர்ந்தால் குலதெய்வ வாக்கு, உங்கள் வாக்கு பலிக்கும். கும்பத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ரெண்டில் இருக்கிறார். இதுவும் சிறப்பானது. ஒரு ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண பாவங்கள். அப்போ கும்பராசிக்கு அதிபதி சனி கும்பத்திலேயே ஆட்சி. கும்பத்துக்கு ஐந்து கூடிய புதன் ரெண்டில் நீசம். ஆனால் நீசனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நீச பங்க ராஜயோகம். ஆகையால் கும்பராசிக்கு இது மிகவும் சிறப்பான ஒரு ஆண்டு. கும்பராசிக்காரர்கள் இவ்வாண்டு பிறக்கும் பொழுதே செவ்வாயுடன் சனி சேர்ந்திருப்பதால் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் செவ்வாய் சனி சேர்க்கையால் நிகழ்வதால் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ள காலங்களில் பூமி சம்பந்தமான ஒரு அட்வான்ஸ் வைக்கிறது, ஒரு இடம் முடிக்கிறது, அதுக்கப்புறம் பாகப்பிரிவினை பண்ணுறது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சண்டை கருத்து சொல்கிறது, இதை கொஞ்சம் ஒத்தி போடுறது மிக மிக சிறப்பு. கும்பராசிக்கு இது ஜென்மச்சனி காலம். அப்படி ஜென்மச்சனி காலமாக இருந்தாலும் இவ்வாண்டு உங்களுக்கு கும்பத்துக்கு குரு மூணிலிருந்து நாலில் அமரப்போகிறார். இந்த நாளில் அமரக்கூடிய குரு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பயிற்சியாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடங்கிறது வந்து கெட்டஸ்தானம் அப்படின்னு ராசி பலனில் சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு வியாழ வட்டத்தில் வந்து அமர்றாரு. அவர் நாலாம் இடத்துல வந்து அமர்ந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறாரு. அப்போ தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பதால் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை அந்த குரு பகவான் நமக்கு கொடுப்பார். அதனால் எதற்கும் கலங்க வேண்டாம். அதே மாதிரி கும்பராசிக்கு எட்டாம் இடமான அவமானம், கோர்ட்டு கேஸு, வில்லங்கம் இந்த ஸ்தானத்தை குரு பகவான் பயிற்சியானவனே பார்க்க போகிறாரு. அப்போ எத்தனை இன்னல்கள் இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு வில்லங்கம் எது இருந்தாலும் சரி, அத்தனையும் நமக்கு சாதகமாக முடிந்துவிடும். அதே மாதிரி கும்பராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். ஒரு ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடங்கிறது நிம்மதி பாவம். அந்த பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாருன்னா கண்டிப்பாக நிம்மதி நமக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ நிம்மதி வேணும்னா என்ன வேணும்? பணம் வேணும். பணம் யாருக்கு கரெக்டாக வருதோ அவங்களுக்கு நிம்மதி வரும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பணம், தொழில், நிம்மதி அனைத்தும் நிகழும். கும்பத்தில் சனி செவ்வாய் அமர்ந்துள்ளதால் இவ் ராசிக்காரர்கள் அடிக்கடி மலை மேல் உள்ள முருகன் வழிபாடு எடுத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. மலை என்றால் செவ்வாய், நடந்து சென்றால் சனி பாதம். அப்போ செவ்வாய் சனிக்கு ஒரு சிறந்த பரிகாரம். இது கொஞ்ச காலம் தான் இவங்க கூட்டு, அதுக்கப்புறம் செவ்வாய் கடந்து சென்று விடுவார். அப்புறம் கும்பராசி சிறப்பாகிவிடும். அப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் ஒரு ஜென்ம ராசியில், அதாவது ஏழரை சனியில் ஜென்ம ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது ரொம்ப உடல்நிலையை குலுக்கிறது, அதுக்கப்புறம் இனம் புரியாத பிரச்சனைகளை மாற்றுறது இவங்களாக தான் இருப்பாங்க. இதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் இருக்குது, அதை பதிவிடுறேன், முடிகிறவங்க செய்யுங்க. ஜென்மத்தில் சனி இருக்கும் போது உங்கள் சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு உங்கள் கைப்பிடி ஒரு கை ரெண்டு கை பச்சரிசி நல்லா வேக வச்சு பொங்கல் அளவுக்கு, அது கூட ரெண்டு ஸ்பூன் நய நெய் அந்த வேக வைத்த பொங்கலில், அப்புறம் ஒரு வாழைப்பழம், அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு ரெண்டு ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒன்பதாக பிடித்து பத்தி காட்டி திருப்பியும் உடச்சி ஒன்பதாக பிடித்து பத்தி காட்டி திருப்பியும் உடச்சி ஒன்பதாக பிடிச்சு பத்தி காட்டி மூன்று முறை இப்படி செய்து பகுதியை, அந்த சாதம் எவ்வளோ இருக்கோ பகுதியை கரெக்டாக பாதியை காக்காக்கு ஆறு டு ஏழுக்கு வைத்து விட்டு காக்கா எடுத்தவுடன் மீதி பகுதியை நாம் எந்த ஒரு கூச்சப்படாமல் நாம் சாப்பிட்டு விட்டால் ஜென்மச்சனி உங்களுக்கு வெற்றி சனியாக மாறி மிகவும் இவ்வாண்டு சிறப்பான ஒரு பலனை தரும். அதேபோல் கும்பத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி சுக்கிரன், அவர் ரேவதியில் அமர்ந்துள்ளார். சுக்கிரன் ரேவதியில் அமர்ந்துள்ளதால் ரேவதி என்றால் புதன். அப்போ பெருமாள் வழிபாடு எடுப்பது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இவ்வாண்டு அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியை தரும். மீண்டும் சொல்கிறேன், கும்பராசிக்கு ஒன்பது கூடிய சுக்கிரன், சுக்கிரன் வந்து ரேவதி சாரத்தில் நிற்கிறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்த அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த தெய்வம் தான் நம்மளை காக்கும். அப்போ அந்த தெய்வத்தை கட்டியாக பிடிங்க, வெற்றி மேல் வெற்றி பெறுங்க. ஜென்மச்சனிக்கு ப பரிகாரம் சொல்லியிருக்கேன், அதையும் எடுத்து நடைமுறைப்படுத்துங்க. ஜென்மச்சனியும் கிடக்கலாம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.